எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କଷାର ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மாமா வந்து எங்களுக்காக வந்து கிச்சன் அண்டை வந்து ஒரு சூப்பராக வந்து இது பண்ணுறாங்க. நான் வந்து ரொம்ப பில்டப் எல்லாம் கொடுக்கல. பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வந்து நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு இருக்கும்போது நின்று எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, குனிஞ்சு குனிஞ்சு தான் போக முடியும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மழையும் வந்து வந்தாலும் அடப்புக்கு மேலே வரைக்கும் வந்து தூறல் போடுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இன்னொரு மாதிரி ஐடியா பண்ணியிருக்காரு. வழி வந்து ஒரு மாதிரியும், அதுக்கப்புறம் மழை வந்தாலுமே மேலே வந்து மேலே அதிகமாக ஆகாத மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து என்னென்னலாம் அட்டகாசம் பண்ணியிருந்தோம் இதில் வந்து நல்லாவே இதாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் ஒடிசாவில் வந்து ஜெய் ஜெகநாத் எல்லாருக்கும் சொல்கிறேன்ல, அது வந்து சில பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து எவ்வளோ பேர் ஒடிசாவில் வந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறாங்க, அவங்களுக்காக நான் வந்து கண்டிப்பாக இது வந்து போட்டு சொல்லி ஆகணும். அப்படி சொல்லலை அப்படின்னா தப்பாக பேசுவாங்க. தயவு செஞ்சு என் இடத்துலேருந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. அது உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா அந்த இடத்த மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதை ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வந்து உங்களுக்கு அதை கேட்கணுன்றது அவசியம் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்காக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூங்கில் மரம் வெட்ட போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
க்ளோஸ்அப்பில் எடுக்காத, இல்லை, இருக்கிறவங்க பயந்துருவாங்க.
பயமாக இருக்கா?
இந்த அப்படி தலையை கட்டிக்கிறேன், இருக்கிறவங்க பயந்துருவாங்க. கொஞ்சம் வேலை செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், வேலை செய்ய போகிறோம். அதுக்காக போய்கிட்டு இருக்கோம்.
அத்தி மரம் தானே அது?
ம்.
ஆனால் இங்கே இருக்கிறது அத்தி மரம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இங்கே இதுதான் அத்தி மரம்.
ஓகே, நம்ம அங்கே போனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், இது வந்து என்ன செடின்னு தெரியல. காய் தெரியுதுங்களா? அது பாருங்க. இது வந்து யாருக்காவது என்னதுன்னு தெரிஞ்சால் எனக்கு மறக்காமல் ராதா கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து என்ன கலரில் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? நிறைய இருக்குது. இதனுடைய மரமே இதுதானா என்னன்னு தெரியல. நல்லா நம்ம பச்சை மிளகா மாதிரி இருக்குது பாருங்க. நான் ராதா கிட்ட கேட்டேன், இது என்னதுன்னு கேட்டால் பிம்புடி அப்படின்றா. இங்கே பாருங்க, எவ்வளோ ரெட்டாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு இது நம்ம ஊரில் என்னமோ ஒரு பேர் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது என்ன பேருன்னு தான் எனக்கு ஞாபகம் இல்லை. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த நாட்டு மருந்து கடையில் இது கிடைக்கும்னு நினைக்கிறேன் நான். பார்த்த ஞாபகம் இருக்குது பாருங்கள். சரிங்களா? இது வந்து கொஞ்சம் வந்து அந்த பழுக்கிறதா இருக்குது. இது வந்து காய், இது வந்து பிஞ்சிலேருந்து இப்போ தான் வருது பார்த்தீங்களா? உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ வாங்க அங்கே போகலாம். பார்த்தீங்களா இந்த தண்ணி இடம் எப்படி இருக்குது?
இங்கே ஒரு தண்ணி இடம் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே அந்தாண்ட ஒரு தண்ணி இடம் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் ஆழமாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ராதா அங்கே இருந்துக்குன்னு வாய் அப்படின்றா என்ன வீடியோ எடுத்தா. சரி வாங்க நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம். மாமா வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
மாமா, அது சரியா போயிடுமா?
ம்.
அதாவதா?
இது ஒன்று மட்டும் என்ன ஆகும்?
இல்லை இல்லை, அங்கே இருக்கிறது பார்க்க அது வந்து சரியா போகுமா?
அதான்
இது மட்டும் நம்மள்ட்ட இருந்தாக்கா இந்நேரத்துக்கு நம்ம ஒரு ரூம்ல பேசுவாங்க.
ஆமாம், மம்மி வந்து
கொரட்டை எல்லாம் பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி.
சாணி வரட்ட தட்டியிருக்காங்க.
மாமா சொன்னாரு.
ஏன்னா
மழை வந்து
மழை வந்ததுனால வந்து இப்படி ஆயிடுச்சு. நல்லா ஒரு 10 நாளைக்கு வெய்ய காஞ்சதுன்னா போதும்.
இங்கே வந்து வச்சுருந்தாங்க பாருங்க.
இது இருக்கா?
ஆமாம், இது இருக்கிறதுனால தான், இல்லைன்னா அதுதான். இந்த வாட்டி இந்த வருஷம் அடுப்பு பற்ற வச்சிருக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், மாமா வந்து மூங்கில் மரத்தை வெட்டிட்டு இருக்காங்க.
இந்தா இந்தா ராதா.
ஆனால் புதுசில் நல்லா வந்துச்சு. போடு கத்து.
எது வந்து நல்லா வந்துச்சு.
இது
நாலு பக்கம் கொஞ்சம் மண்ணை நோண்டிட்டு, நாலு பக்கம் கொஞ்சம் மண்ணை நோண்டாலும் நல்லா நல்லபடியாக வந்துடும்.
ம் இதுவா
இதுதான் வெட்ட போகிறேன். இது
கொஞ்சம் கனமாக இருக்கிறத பார்த்து விட்டுங்க.
அவர் அப்படி பார்க்கல, கொஞ்சம் பழைய மரமாக இருக்கிறத பார்க்குறாரு.
ஓஹோ,
அதான் வீணாகாது.
சுத்தம் செம்ம இல்லை மாமா? அது என்ன பொழந்துக்கிட்டே வருது
ஷார்ப்பு இல்லை, இல்லைன்னா ஒரே இடத்துல போயிட்டு வைக்கும்.
மரம் கீச்சிட்டு வருதுடா.
இதெல்லாம் வெட்டிக்கணும். இது
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மின்னல். அம்மா எங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. பார்த்துக்கா பார்த்துக்கா.
இலைய மாட்டிக்கிச்சு.
அக்கா நான் ஹெல்ப் பண்ணிட்டா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இழுக்கவே முடியல.
இன்னொரு
இருக்கா? இல்லை இல்லை இல்லை, கடவுளே.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2 கொம்பு வெட்டினாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு கொம்பு இருக்குது. இதுவே போதும்.
ரொம்ப டயர்ட் ஆயிட்டாராம்ப்பா, வேர்த்து போயிடுச்சு, எறும்பெல்லாம் கடிச்சிருச்சு வேற, பாவம். சரி வாங்க, இப்போ வந்து நம்ம எங்கே போக போகிறோம்? வீட்டுக்கு போக போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். மேடம், என்ன பண்ணுறீங்க?
ம்.
ஏன் இன்னைக்கு மூஞ்சி ரொம்ப கொடூரமாக இருக்குது? பிஸியாக பரபரப்பாக வேலை செய்கிறீங்க உங்களுக்கு.
ஆமாம்,
என்னாச்சு?
அது சமையல் செய்கிறோம் இல்லைங்களா, அங்கே வந்து தண்ணி போயிட்டு சமைக்கவே முடிய மாட்டேங்குது.
ஆ ஆ
அதனால மாமா வந்து பார்த்துட்டு நீங்களும் சரண்யாவும், சரண்யா அக்கா ஒரு அக்கா இருக்காங்க, அவங்களும் பார்த்துட்டு மாமா கிட்ட சொல்லி அதை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அதுக்காக கிழிச்சிட்டு இருக்கேன்.
பரவாயில்லப்பா, அந்த பொண்ணுக்கு எவ்வளோ ஒரு நல்ல மனசு இல்லை. என்ன வாயை காணோம்? நல்ல மனசு என்னும் போது மட்டும் வாயை காணோம். அப்ப நல்ல பொண்ணு இல்லையாம்மா அந்த பொண்ணு?
அதை ஆடியன்ஸ் சொல்லுவாங்க நல்ல பொண்ணு.
ஆடியன்ஸ் சொல்லணுமா? ஓகே ஓகே.
நான் சொன்னேன் அப்படின்னா ஏதோ ஒன்று அந்த பொண்ணுக்கு நடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஆடியன்ஸ் பார்த்து உண்மையான எஃபெக்ட் என்னன்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கட்டும்.
ஆ ஆ. சரி, உங்க ஒரு முகத்தை திருமுகமா கொஞ்சம் காமிங்களேன் பார்க்கலாம். நீங்க கிழிக்கிறத மட்டும் நான் நிறைய கிழிக்கிறியம்மா. எந்த ஊருமா நீனு?
அதுல நாறு கூட வந்திருக்கு, இங்க பாருங்க.
அதான் சொல்றேன், எந்த ஊருமா நீனு?
இது தமிழ்நாட்டுல வாங்கினதுக்கா புடவை, கம்மி ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ.
தயவு செஞ்சு இனிமே கம்மி ப்ரைஸ்ல வாங்குவேன் அப்படின்ற நினைப்புக்கு என்னை கொண்டுட்டு வந்துருச்சு.
சரி ஓகே, மீதி வந்து நம்ம அங்கே போய் என்ன பண்ணுறீங்க அப்படி எப்படி வந்து மாளிகை கட்டுறீங்கன்றதை பார்க்கலாம். யாருடைய ஐடியாம்மா இது?
இது வந்து சரண்யான்ற ஒரு பொண்ணு, அதுக்கப்புறம் அவங்களோட ஹஸ்பண்ட்.
பார்க்கலாம் எப்படி கட்டுறோம் அப்படின்றத.
நீ கிடையாது, நீங்க கிடையாது.
ஆ, நான் கிடையாதா? சரி, யாரோ ஒரு பொண்ணு பழகுதுப்பா. சரி ஓகே, அவங்க எப்படி கட்டுறாங்க அப்படின்றத நம்மளும் உங்க கூட சேர்ந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வாங்க போகலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா இது வந்து எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்க, இப்படி இருந்ததை எப்படி மாற்ற போகிறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, தூரத்துலேருந்து கட்டுறதுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி இருந்ததை எப்படி நம்ம மாற்ற போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதை ஃபுல்லாக எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே எடுத்தாச்சு. மாமா ஒன்று ஒன்றா வந்து பிரிச்சுட்ருக்காங்க. அங்கே பாருங்கள்.
ம்.
அங்கே யாரு?
நான் தான். இங்கே பாருங்கள், மேகமூட்டமாக இருக்குது. மாமா நின்றுட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணிட்டாங்க அங்கே பாருங்கள். எல்லாமே உடஞ்சிச்சு பாருங்க. மாமா, இந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு இருக்கு.
இங்க பாருங்க.
என்னம்மா பண்றீங்க?
ஐயோ பாவம், எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்காரு இந்த மனுஷன். ஏதாவது வந்து எடுத்து கொடுக்கணுமா இப்போ? என்ன வேணும்? கட்டுறதுக்கு துணி வேணுமா? இதோ வரேன் இருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எடுத்தாச்சு. ஏன் இதை வந்து எடுத்துட்டோன்னா, இங்கே மழை பெய்யும் போது ரொம்ப மோசமாக இருக்குது. தம்பிங்களும் இப்போ வந்து வேலைக்கு போயிட்டானுங்களா, அவனுங்க வந்து இங்கே செய்ய முடியாது. சரி, நம்ம இருக்கிறப்போ பாவம் செஞ்சு கொடுத்துட்டு போனால் அவளுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும், அம்மாவுக்கும் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் வந்து ரெண்டாக கட்டிக்கோங்க, ரெண்டுத்தையும்.
இன்னும் கொஞ்சம் பெருசு. வேலைக்காக வருது சிங்கிளாக தான் வெட்டி கீழே கட்டுறதே தேவைப்படும்.
அது இருக்கு, கட்டிக்கோங்க.
பெருசு வேணுன்ற.
அதனால் வந்து இப்போ மாமா வந்து முடிவு பண்ணி இதை கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இது கட்டி முடிச்சதுக்கப்புறம் ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த இடம் தண்ணி வராத அளவுக்கும், அதுக்கப்புறம் இந்த பாதை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாதை வந்து நம்ம மழை பெஞ்சதுன்னா காலை வச்சு நடக்கும்போது வழுக்கி விட்டுருது. அது வழுக்காத அளவுக்கும் செய்ய போகிறாங்க.
வீடியோ வீடியோ செய்கிற.
பார்த்துக்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத செஞ்சு முடிச்சதுக்கப்புறம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிட்டு மாமா செம்மையாக வீடு மாதிரியே பார்க்குறாங்க. மம்மி செட்டி தோட்டத்தில் பாருங்கள், இங்கெல்லாம் ஃபுல்லாக இங்கே ஒழுங்காக இல்லாமல் இருந்துச்சு. ஃபுல்லாக எடுத்துட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டாங்க பாருங்கள். அக்கா என்ன பண்ணுறீங்க? அக்கா அக்கா என்ன பண்ணுறீங்க? கேட்க மாட்டேங்குது காது, காது கேட்க மாட்டேங்குது. இதோ கட்டிக்கிட்டு இருக்காங்க, வந்து பாரு வாங்க.
உனக்கு எப்படி இருக்கு பார்க்க? சந்தோஷமாக இருக்கிறதா?
சூப்பராக இருக்குது. எப்போவுமே குனிஞ்சு குனிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். இப்போது அவ்வளோ ஹைட்டாக இருக்கிறதால ஹாப்பியாக இருக்குது.
ஸோ இந்த பக்கம் கொஞ்சம் ஓடு இருந்ததுன்னா இந்த சைடில் வச்சுட்டுனா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வேற இடமா காலெல்லாம் தூக்காத, ஜெட்டி போட்டு. என்னம்மா பண்ற? போஸ் போஸ் கொடுக்குற? ஆ? ஜா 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 ஜா.
செத்தி போட்ட. ஆ, விட்டுரு விட்டுரு.
இந்த சின்ன ஓடையும் வாங்கி மேலே வச்சுக்கோங்க. போதுமா ஓடு?
அங்கே இருக்கு.
இது இது போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சீட்டெல்லாம் போட்டாச்சு. சீட்டெல்லாம் போட்டுட்டு ஃபுல்லாக வந்து இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது. பிஃபோர் ஆஃப்டர் நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. திருப்பி மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்காங்க மாமா. என்ன ஒரு அறிவு பார்த்தீங்களா? அந்த மூங்கில் இதை வச்சு இந்த மாதிரி வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் மண்ணெல்லாம் அந்த பக்கம் போகாது. ଦେଖିଲ? ஹாய் சொல்லு தங்கம். தங்க குட்டி, சொல்ல குட்டி. இங்கே பாருங்க, இந்த இடத்த ஃபுல்லாக வந்து மண் போட்டிருக்காங்க. இது வந்து புதுசாக போட்டிருக்காங்க. இது
ଦେଖିଲେ, ଆମର ଘର ହେଇଗଲା। କେମିତି ହେଇଛି?
ବଢ଼ିଆ ସୁନ୍ଦର ହେଇଛି।
ବଢ଼ିଆ ଦେଖାଯାଉଛି।
ଆଉ ସେଇଠି ପାଣି ହେବନି।
ନା, ସେ ଯାଇବା ବଢ଼ିଗଲା। ହବ ନା ହବ ଯେ ଗୁଆ।
ஃப்ரெண்ட்ஸ், மாமாவை குளிக்க சொன்னால் வேறு என்னென்ன வேலை பண்ணிட்டு இருக்காரு பாருங்க.
அவ்வளோ முடிஞ்சிச்சு.
நாளைக்கு அம்மா மொழுகும் போது இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து மொழி மொழி விட சொல்லுன்னா அப்போ தான் வந்து.
நேற்று மொழுகுனதுக்கு, நாளைக்கு மொழுகுனதுக்கு அப்புறம் இன்னும் பார்க்கலாம், சூப்பராக இருக்கும்.
இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணணும்.
அது இருக்கட்டும்.
ஆஹா, அது எடுக்கணும். எடுத்துட்டு புதுசாக அது மேலே வச்சு கட்டை வச்சு இதை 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 இருக்கு அடிச்சுக்கணும்.
அடிச்சிடணுமா? அடிச்சிட்டு அந்த பக்கம் யாரும் போகக்கூடாதுன்னு டிசைட் பண்ணிட்டீங்களோ?
இங்கே ஒரு பல்ல தோண்டிட்டு குச்சி ஒன்று தட்டிட்டு அதுக்காக அதை கூட கட்டிக்கணும்.
குத்துனாத்துல பயங்கரமாக வலிக்குது.
கொஞ்ச நேரம் அப்படி இருக்கும், சரியா போயிடும். காட்டு, காட்டு, காட்டு. இங்கே.
அது இப்போ சரியாக போயிடுச்சு. விடு. இங்கே லைட்டாக தான் குத்துனது, பரவாயில்ல.
ଆଉ ଟିକେ ପକା।
ஐ பாதர் பக்க.
କେଇଠି?
ଏଇଠି କାମ ଏଇ କୋଣରେ, ଏଇ କୋଣ। ହଁ, ଏଇଠି அடிச்ச இடத்துல அப்படியே எரியுது.
ଆଉ କେଇଠି?
கூட்டிட்டு போகாதங்க.
ଏଇଠି କେନା?
ஹரி, எங்கடா கூட்டிட்டு போற? டேய், எங்க போற?
ଆଉ?
செருப்பு கூட. நீ எதுக்கு அவன் செருப்பு எடுக்கிற?
ଆଉ କେଇଠି?
அது தேவையில்லாத வேலை செய்கிறாரு. இது இப்போ சரியாக போயிடுச்சு, சரியாக போயிடும். இது லைட்டாக எரியுது.
କାଟେ, ଆଉ ଟିକେ ଲାଇଟ୍ ପକା।
ஆ,
ಇಲ್ಲ ମା, ମୁଁ ପିମ୍ପୁଡ଼ି ଖାଉଛି।
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம போட்டது மழை வந்ததுக்கப்புறம் இந்த இடம் மட்டும் ஈரமாகுது. இந்த இடம் நம்மளுக்கு ஈரமானால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே பாருங்கள், செம்மையாக மாமா வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாக இதை வந்து மொழுகி விட்டுருந்தாங்க. காலையில் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ ஈவினிங் வந்து நான் வந்து ஒரு 8, சாரி, டைம் வந்து இப்போ வந்து 3:30 இருக்கும், 3, 4:30 இப்போ தான் நான் வந்து வீடியோவே எடுக்கிறேன். எனக்கு சரியாக டைம் கூட ஞாபகம் இல்லை. ஒரு பூனை கூட படுத்துருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது மாமா கட்டினது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பக்கம் நல்லா ஃபுல்லாக அழகாக இது பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் இதெல்லாம் கட்டி விட்டுருக்காங்க. மழை வந்தாலும் இந்த இடத்துக்கு வந்து இந்த ஃபுல்லாக ஈரமாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடம் மட்டும் நாங்கள் வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கணும். பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணி விட்டுருக்காங்க. நடந்து போகிறதுக்கு இந்த இடம் ஃபுல்லாக சூப்பராக பண்ணி விட்டுருக்காருங்க. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்க. ஓகே, பாய் எல்லாருக்கும்.